தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் கரிசல்குளம் வில்லேஜாக தான் எங்கள் கிராமம். என் சேனலை முத முத பார்க்குறீங்க, என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி நம்ம வந்து ஆடு வளர்ப்பில் எப்படி வந்து நஷ்டத்துலேருந்து லாபமாக கொண்டு போகிறது, அதே மாதிரி சந்தைப்படுத்துதல் எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சந்தையில் போய் விற்கிறோம்ல, அந்த இதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து சந்தையில் வந்து விற்கிறவங்க யார் யாரெல்லாம் வருவாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வியாபாரிகள் வருவாங்க, சம்சாரிகள், அதாவது ஆடு வளர்த்து அதை வந்து நேரடியாக விற்கிறதுக்காக வருவாங்க. சில வியாபாரிகள் வந்து வேறு அவங்ககிட்ட வாங்கிட்டு அதை வந்து லாப கணக்கில் விற்கிறதுக்கும் வருவாங்க. சில நேரம் என்ன செய்வாங்கன்னா, வியாபாரிகள் வந்து ஆடு வளர்க்குறவங்ககிட்டயே நேராக வாங்கி அதை வந்து சந்தைக்கு கொண்டு வந்து கிட்டத்தட்ட 1000 ரூபா 2000 ரூபா வந்து லாபம் வச்சு விற்பாங்க. விற்கிறது பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து அவங்களுக்கு வந்து 1000 ரூபா லாபம் இல்லாமல் கண்டிப்பாக விற்க மாட்டாங்க வியாபாரிகள். நீங்கள் ஆடு வாங்குறது வந்து எப்பயுமே வந்து சந்தையில் போய் வாங்குனீங்கன்னா அதோட வெயிட்டு, அதே மாதிரி அதாவது அதோட உண்மையான விலை என்ன அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து தெரியாதுங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆடு வளர்க்குறாங்க இல்லையா, பண்ணைகளில் போய் நேரடியாக போய் வாங்குறது நல்லது. இப்போ ஒரு பொருள் வாங்குறோன்னா அது மேனுஃபேக்சர்கிட்ட வாங்குறது வந்து நம்மகிட்ட கம்மியாக இருக்கும். வேறு கடைகளில் வந்து போய் வாங்கினோன்னா அதோட ரேட் வந்து கூட இருக்கும் இல்லையா. அதே மாதிரி தான் ஆடுகளும். இப்போ வந்து வளர்க்குறவங்கக்கிட்டேயே, அதாவது சம்சாரிகள்கிட்டயே நம்ம போய் வாங்கினா நம்மளுக்கு வந்து இப்போ 1000 ரூபா வந்து கம்மியாக கூட தருவாங்க. 1000 ரூபா கம்மியாக தரனால நம்மளுக்கும் அது வந்து பெரிய அளவில் வந்து இருக்காது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு 10 ஆடு வாங்குறீங்க, இப்போ வேறு ஊரில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 10 ஆடு வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் என்னென்னா ஒரு மாதத்துக்கு வந்து அதோட அந்த அங்கே இருக்க இடம் வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஆடுகளுக்கு வந்து செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு மாதம் இல்லை 2 மாதம் கூட அந்த ஆடுகளுக்கு வந்து அந்த இடம் செட் ஆகிறதுக்கு 2 மாதங்களாவது ஆகும். அது வரைக்கும் அதுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு பார்க்கலாமா? இங்கேருந்து அங்கே போன ஆடு வந்து கண்டிப்பாக வந்து இடம் மாறுனால அதுக்கு வந்து சளி பிடிக்க வாய்ப்பு உண்டு. புது இடம்னால இலைதழைகள் வேறு வேறையாக அதாவது ஒரே இடம் ஒரே இலைகளாக இருக்கலாம், ஆனால் வேறு இடத்துக்கு போகும்போது அந்த இலைதழைகளை சாப்பிடும்போது கழிசல் கூட வரலாம். இந்த ப்ராப்ளம்லாம், அதாவது நோய்கள்லாம் அதுக்கு வந்து வரலான்னு கூட வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் அதெல்லாம் வந்து சீக்கிரமாக சரி செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப அவசியம். அந்த தண்ணியை வந்து கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும்னா, வேறு இடத்துக்கு நீங்கள் போய் வாங்கிட்டு போய் வளர்க்குறீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு வெது வெதுப்பான தண்ணியாக வந்து அதுக்கு கொடுத்தீங்கன்னா, இப்போ வந்து சோறு வடிப்போம் இல்லையா, அந்த கஞ்சி தண்ணி வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த கஞ்சி தண்ணியை வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வெது வெதுப்பாக கொடுத்தோம்னா அதுக்கு வந்து இந்த சளி பிடிக்காமல் கொஞ்சம் இந்த மூக்கு ஒழுகாமல் அந்த ப்ராப்ளம்லாம் வேறு இடத்துக்கு வாங்கிட்டு போகிற இடத்துல வந்து இருக்காது. ஏன்னா நம்மளே வந்து இங்கேருந்து நம்ம வேறு ஊருக்கு போகணுமோ இல்லை வேறு இடத்துக்கு போகணுன்னா தண்ணியை மாற்றி குடித்தோம்னா நம்மளுக்கே வந்து சளி பிடிக்கும் இல்லையா? நம்மளை மாதிரி தான் ஆடுகளும். அதனால் வந்து அதுகளுக்கும் சளி பிடிக்க வாய்ப்பு உண்டு. அதனால தான் வந்து அந்த வெது வெதுப்பான தண்ணியை ஒரு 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 வாரம் இல்லை 2 வாரம் வந்து கடைபிடிச்சா ரொம்ப நல்லது. ஏன்னா அதுக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து செட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சளி பிடிக்கிறது இந்த இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வராது. இந்த கொலைகள் மூலமாக கழிச்சல் ஏற்படுறதும் வந்து அது மூலமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாயிரும். அதுக்குரிய மருந்து கொடுக்கும்போது சரியாகும். இல்லை ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த இடம் செட் ஆனதுக்கப்புறமும் அதுக்கு வந்து கண்டிப்பாக செட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு சரியாயிரும். இங்கே பாருங்கள், இது வந்து நேற்று வந்து ஈண்ட குட்டி தான். நேற்று வந்து குட்டி போட்டிருக்கு. எங்கன்னா மேய்ச்சலுக்கு போன இடத்துல வந்து குட்டி போட்டுருச்சு, 2 குட்டி போட்டுச்சு. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, சில ஆடுகள் வந்து 4 குட்டி போடும், 3 குட்டி போடும், சில இது வந்து 2. இது வந்து ஃபஸ்ட்டு ஈத்துனால வந்து இது 2 குட்டி போட்டிருக்கு. பாருங்களேன், இது நேற்று போட்ட குட்டி தான். இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறவங்க அந்த இடம் செட் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி, அதுக்கு வந்து சில சேஞ்சஸ்லாம் ஆகி அதுக்கப்புறம் செட் ஆனதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம தண்ணி, நம்ம கொலைகள் இந்த மாதிரி கொடுத்தா அதுக்கு வந்து வேறு எதுவுமே எந்த இதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்து எந்த தொழிலுமே பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு நஷ்டம்தான் வரும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். எந்த தொழிலை எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு நஷ்டங்கிறத பார்த்தா தான் நம்ம வந்து ஒரு வெற்றிங்கிறத பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாபங்கிறத பார்க்க முடியும்னு உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து என்னடா வாங்கிட்டு போனோடனே சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் ஆட்டுக்கு வந்து இது வந்துருச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு, எங்கள் ஆட்டுக்கு வந்து கழிச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆடுகள் வந்து இப்போ வந்து செட் ஆகுற வரைக்கும் தான் அதெல்லாம். இப்போ வந்து செட் ஆகி ஒரு மாதம் 2 மாதம் கணக்கானதுக்கப்புறம் அது வளர்த்து அதுக்கப்புறம் அது ஃபஸ்ட்டு ஈத்து போடும்போது வந்து லாபம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடுத்த ஈத்து அதுக்கு அடுத்த ஈத்து அப்படின்ற போது கொஞ்சம் கொஞ்சமாக அதோட லாபங்கள் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம பரண் மேல் அமைக்கிறத விட கீழே வந்து தரையில் அமைக்கிறது நல்லது. அதுவுமே இப்போ வந்து நீங்கள் ஆடு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க, ஆட்டு பண்ணை வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த மழை முடியும், மழை முடியிற நேரத்தில் இருக்கும்ல, அப்போ போய் வாங்கிட்டு வளங்க. ஏன்னா வந்து எதுக்காக இது சொல்கிறேன்னா, மழையும் அதுக்கு வந்து அங்கே செட் ஆகணும். மழையும் பெஞ்சு அங்கே வந்து கொஞ்சம் ஈரத்தோடு இருக்கும் பார்த்தீங்களா. ரொம்ப மழை பெய்யும் போது வாங்கிட்டு போகாதீங்க. கொஞ்சம் மழை பெய்யும் போது மழையெல்லாம் நின்று போகிற ஒரு சீசனில் போய் வாங்கிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆடுக்கு வந்து அங்கே சூழ்நிலைகள் வந்து நல்லா செட் ஆகி அது வந்து அங்கே வளர வந்து நல்லா ஆரம்பிக்கும். ஒரு ஆடு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு 5 கிலோ ஏறும், 6 கிலோ ஏறும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக முடியவே முடியாதுங்க.
குறைஞ்சபட்சம் போனால் ஒரு 2.5 கிலோ 3 கிலோ வரைக்கும் தான் வந்து ஏற்ற முடியும். மேக்ஸிமம் அவ்வளோதான், 3 கிலோ வரைக்கும் தான் ஏற்ற முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இல்லாமல் அது வந்து நல்ல கொலை, அதாவது உலர் தீவனம், அடர் தீவனம், பசுந்தீவனம் இது எல்லாமே நம்ம மாற்றி மாற்றி அந்த டைமுக்கு வந்து கொடுத்தாலுமே வந்து 5 கிலோ 6 கிலோ வெயிட் போடுறதுக்குலாம் வந்து சாத்தியமே கிடையாதுங்க. ஏன்னா வளர்க்குறவங்களுக்கு தெரியும் இல்லையா? கண்டிப்பாக இப்போ 5 மாதம் வளர்த்தாதான் அது ஒரு 15 கிலோ அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். 5 3 15, 3 கிலோ. அப்புறம் வந்து 3 கிலோ வரைக்கும் தான் ஒரு மாதத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து வெயிட்டு போடும். அதனால் எல்லோரும் 6 மாதம் இந்த ஒரு மாதத்துலேயே வந்து 6 கிலோ வெயிட்டு போடும், 10 கிலோ வெயிட்டு போடும் அப்படின்லாம் கண்டிப்பாக வந்து கிடையாதுங்க. அது சாத்தியமும் கிடையாது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து எத்தனை மாதம் குட்டின்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வேப்பிலை தான் கட்டியிருக்காங்க. இப்போ வந்து மழை டைம், எங்கள் ஊரில் வந்து நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா விடிய விடிய மழை தான் பெஞ்சிச்சு. அந்த மழையிலையும் பாருங்கள், வேப்பிலையை வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு கொண்டு வந்த உடனே அதை நல்லா கொஞ்சம் அந்த இதெல்லாம் உதறிட்டு, ஏன்னா அதில் புழுக்கள் இருக்கலாம், மழை காலத்தில் புழுவெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் உதறிட்டு கொஞ்சம் லைட்டாக காய வைக்கிற மாதிரி தனித்தனியாக எல்லாத்தையும் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதை கட்டி கொண்டு வந்து தான் ஆடுகளுக்கு வந்து கொடுப்பாங்க. அதனால் வந்து புதுசாக வாங்கிட்டு போகிறவங்க கண்டிப்பாக வந்து நிறைய ஆடுகள் வாங்கிட்டு போகாமல் எடை செட் ஆகுற வரைக்கும் கண்டிப்பாக கொஞ்சம் ஆடுகள் வாங்கிட்டு போகிறது தான் நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஏன் வந்து எங்களை மாதிரி சம்சாரிக்கிட்ட வாங்குன்னு சொல்கிறாங்கன்னா, ஏன்னா அவங்க வந்து உண்மையான அதோட எடை என்னன்னு அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். வியாபாரிகள் வந்து அதை வந்து நம்மகிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. எப்பயுமே அவங்க கம்மியாகவே சொல்ல மாட்டாங்க. எடை வந்து இதுக்கு இவ்வளோ இருக்குது அப்படின்னு வந்து அவங்க கண்டிப்பாக வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சம்சாரிகள் கிட்ட வாங்கும்போது அவங்க இவ்வளோ எடை இவ்வளோ ரேட்டு அப்படின்னு, அதாவது உயிர் எடை எவ்வளவு, இந்த கறி எடை எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டால் அவங்க வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. அதனால தான் வந்து அவங்கக்கிட்ட வாங்குங்க, அங்கே போய் வாங்காதீங்க அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் தொழுவில் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து மண் கொஞ்சம் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி. அந்த மண் அள்ளி போடுறதுனால அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சேறு சகதி ஆகாமல் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் மண்ணெல்லாம் வந்து அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்கள், ஆடெல்லாம் போயிடுச்சு, வெறும் குட்டி மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. ஆடெல்லாம் வந்து மேய்ச்சல் முறைக்கு போயிடுச்சு. எப்படா ஆடு இந்த மழையில் மேயும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா அது வந்து டெய்லி ரொட்டீனாக அது வந்து மேய்ச்சலுக்கு போனால் தான் அதுக்கு வந்து அது நல்லா வளருன்ற சூழ்நிலையில் அது மேய்ச்சலுக்கு போயிட்டு தான் வரும் ஆடுகள். எங்கள் ஆடுகள் எல்லாமே குட்டிகள் பாருங்கள், இது எல்லாமே வந்து எத்தனை மாதம் குட்டிகள்னு தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்களோ அவங்க கமெண்ட்டை வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன்.
வாங்கிட்டு மொதல் இந்த சொல். அதனால் இந்த சந்தைப்படுத்துதல் முறையை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம போய் அங்கே விற்றா நம்ம வியாபாரிக்கிட்ட விற்கிறோமா இல்லை யார்கிட்ட விற்கிறோம் அப்படிங்கிறது ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வியாபாரிகளுக்கு வந்து நாங்கள் எப்படி விற்போன்னா, வியாபாரிக்கிட்ட வந்து இந்த வயசான ஆடு கொஞ்சம் இந்த கறிக்கு போடுறோம் அப்படின்ற போது அவங்ககிட்ட வந்து நாங்கள் விற்போம். இப்போ நானுமே ஏன் வீடியோவில் வந்து நான் ஆடுகள் விற்கிறோம், குட்டி ஆடுகள் அப்படி சொல்லிட்டு நிறைய அதாவது 2-3 வீடியோஸ் போட்டிருப்பேன். அது எதனால தான், ஏன்னா வந்து குட்டிகள், எங்கள் குட்டிகள் வந்து நல்ல குட்டிகள், நல்ல குட்டியாக இருக்கும். ஏன்னா வந்து நல்லா கொஞ்சம் வாட்ட சாட்டமாக இருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த குட்டிகளை வந்து வியாபாரிக்கிட்ட விற்கிறத விட உங்களை மாதிரி சம்சாரிகள், அதாவது நீங்கள் பண்ணையில் வச்சு வளர்க்குறவங்ககிட்ட விற்றா நம்ம குட்டி வந்து நல்லா வளர்ப்பாங்க, ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் விற்கிறோமே தவிர ஒரு காசு பணத்துக்கோ இதுக்கோ ஆசைப்பட்டு கிடையாது. அதனால தான் வந்து உங்கள்கிட்ட வந்து விற்கிறது. இந்த இது பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க.